அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅலமூ அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ் லவ் யுதீஉக்கும் ஃபீ கஸீரின் மினல் அம்ரி லஅனித்தும் வலாக்கின்னல்லாஹ ஹப்பப இலைக்குமுல் ஈமான வஸய்யனஹு ஃபீ குலூபிக்கும் வகர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான் உலாயிக ஹுமுர் ராஷிதூன். கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, ஸூரத்துல் ஹுஜுராத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 6 வசனங்களை Allah தாலா சொல்லி இருப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். பின்பு 7வது வசனத்தில் Allah தாலா சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு முன்னால் 6 வசனத்தில் Allah தாலா என்ன சொன்னான் என்பதை ஒரு முறை நாம் நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த 6 வசனங்களுக்கும் உண்டான ஒரு பதிலைத்தான் Allah தாலா 7வது வசனத்தில் பேசுகின்றான். ஆரம்பமாக முதல் வசனத்தில், ஈமான் கொண்டவர்களே, Allah வையும் Allah உடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் எந்த விஷயத்திலும் நீங்கள் முந்திக் கொண்டு பேசாதீர்கள். உங்களுடைய சட்டதிட்டங்களை நீங்களாக பேசாதீர்கள். Allah உம் Allah உடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன சொல்கிறார்களோ அந்த பேச்சுக்கு பின்னால் நீங்கள் இருங்கள், நில்லுங்கள் என்று முதல் வசனத்தில் Allah குறிப்பிட்டான். பின்பு இரண்டாவது வசனத்தில், ஈமான் கொண்டவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குரலுக்கு முன்னால் உங்களுடைய சப்தத்தை நீங்கள் உயர்த்தி பேசாதீர்கள். உங்களுக்கு மத்தியில் சிலர் சிலர்களுக்கு மத்தியில் இறைந்து கொண்டு பேசுவதை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் இறைந்து பேசாதீர்கள். ஏனென்றால் அவ்வாறு செய்வதின் மூலம் உங்களுடைய அமல்கள் அழிக்கப்படலாம் என்று Allah தாலா இரண்டாவது வசனத்தில் குறிப்பிட்டு காட்டினான். பின்பு மூன்றாவது வசனத்தில், யார் Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் தங்களுடைய சப்தத்தை தாழ்த்தி கொள்கிறார்களோ, தாழ்த்தி பேசுகிறார்களோ, அவர்களுடைய உள்ளங்களைத்தான் சோதிப்பதற்காக, தக்வாவை கொண்டு சோதிப்பதற்காக Allah தாலா பரீட்சைக்காக எடுக்கின்றான். மேலும் அவர்களுக்குத்தான் Allah வின் புறத்திலிருந்து மன்னிப்பு இருக்கிறது, மகத்தான கூலியும் இருக்கிறது. அதே போன்று நான்காவது வசனத்தில், நபியே, உங்களுடைய அறைகளுக்கு பின்னால் யார் உங்களை அழைக்கிறார்களோ அவர்களில் பெரும்பாலானவர்கள் விளங்காதவர்களாக இருக்கிறார்கள். நீங்களாக வெளியே வரும் வரைக்கும் அவர்கள் பொறுமையோடு இருந்தால் அது அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று ஐந்தாவது வசனத்திலும், பின்பு ஆறாவது வசனத்தில், முஃமின்களே, உங்களிடத்தில் ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை தீர ஆராய்ந்து கொள்ளுங்கள். அதை நீங்கள் பரப்புவதற்கு முன்னால், அந்த செய்தியின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னால், நீங்கள் அந்த விஷயத்தின் மீது நீங்கள் நடைமுறை செய்வதற்கு முன்னால் நீங்கள் அதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் அதன் மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கையில் ஒரு சமூகம் பாதிக்கப்படலாம். அதற்கு பின்னால் நீங்களே அதை குறித்து வருந்துபவர்களாக இருப்பீர்கள்.
இந்த 6 விஷயத்தையும் Allah தாலா 6 வசனங்களில் பேசிவிட்டு பின்பு இப்போது சஹாபாக்களுக்கு குறிப்பிடுகின்றான். வஅலமூ, அறிந்து கொள்ளுங்கள் முஃமின்களே, சஹாபாக்களே, அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ், உங்களுக்கு மத்தியில் Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் சாதாரண மக்கள் அல்ல. சஹாபாக்களுடைய அந்த அந்தஸ்து என்பது ஒரு இறை தூதர் உங்களுக்கு மத்தியில் இருக்கிறார். இது எவ்வளவு பெரிய தரஜா. நபி யாரை Allah தாலா அருட்கொடையாக ஆக்கி வைத்திருக்கின்றானோ, யார் சத்தியத்தில் இருக்கிறார்களோ, யாருடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டதோ, யாருக்காக மகாமம் மஹ்மூதா என்ற சொர்க்கம் இருக்கிறதோ, யாருடைய சிபாரிஸ் நாளை மறுமையில் ஏற்றுக்கொள்ளப்படுமோ, அந்த Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு மத்தியில் இருப்பது சாதாரண அந்தஸ்தாது. நீங்க இதை கவனிங்க. முதல்ல சஹாபாக்களுக்கு Allah பேசுறான், வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ், Allah உடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு மத்தியில் இருக்கிறார்கள். எனவே இதை நீங்கள் நினைத்தாலே எல்லாவற்றுமே உங்களுக்கு புரிந்துவிடும். உங்களை எவ்வளவு சிறப்பாக அவன் நினைத்திருந்தால், உங்களை எவ்வளவு அந்தஸ்துடையவர்களாக அவன் நினைத்திருந்தால், உங்களுக்கு மத்தியில் அவனுக்கு பிரியமான இறை தூதரை உங்களுக்கு மத்தியில் கொண்டு வந்திருப்பான். சத்தியம் எதுவென்று உங்களுக்கு காட்டுகின்றார், அசத்தியம் எதுவென்று உங்களுக்கு காட்டுகின்றார், சொர்க்கத்திற்கான வழியை காட்டுகின்றார், இதை செய்தால் நரகத்திற்கு சென்று விடுவீர்கள் என்று காட்டுகிறார். இன்னும் உங்களுடைய வாழ்நாளில் என்னவெல்லாம் உங்களுக்கு தேவையோ உங்களை விடவும் அதிகமாக அவர் அதை பற்றி உங்களுக்கு புரிய வைக்கின்றார். எவ்வளவு அழகான ஒரு இறை தூதர் உங்களுக்கு மத்தியில் கொடுத்திருப்பது, இதை நீங்கள் யோசித்து பாருங்கள். அதை விட்டுவிட்டு லவ் யுதீஉக்கும் ஃபீ கசீரின் மினல் அம்ரி லஅனித்தும், நீங்களாக சில விஷயத்தை யோசிக்கிறீர்கள், அதற்கு இறை தூதர் Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவிசாய்த்து விட வேண்டும் என்றும் நீங்கள் நினைக்கிறீர்கள். எவ்வளவு அபத்தமான விஷயம் இது. நீங்களாக ஒன்றை நினைக்கிறீர்கள், நீங்களா இது இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, இது இப்படி இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி யோசிக்கிறீங்க. இந்த விஷயத்தை நபி அவர்கள் ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தி விட்டால் நல்லா இருக்குமே, நபி அவர்களை தாண்டி யாரும் பேச போறது கிடையாது. ஆனா உங்களுடைய ஒவ்வொருவர்களுடைய உள்ளத்திலும் இது இப்படி இருந்தா சரியா இருக்குமே, அப்படி இருந்தா சரியா இருக்குமே என்று நபி அவர்களுக்கே நீங்கள் ஏதேனும் ஒன்றை சொல்ல நினைக்கிறீர்கள். நீங்கள் சொல்ல வருவதை நபி அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நீங்கள் நினைக்கிறீர்கள். அப்படி மட்டும் Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு, நீங்கள் கொண்டு வரக்கூடிய விஷயங்களுக்கு, நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களுக்கு செவிசாய்த்து உங்களுக்கு கீழ்ப்படிந்து விட்டால், லவ் யுதீஉக்கும் ஃபீ கசீரின் மினல் அம்ரி லஅனித்தும், அது உங்களுக்கு தான் சிரமமாகிவிடும். நீங்கள் கொண்டு வரக்கூடிய விஷயங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவிசாய்த்து, அப்படியே இருக்கட்டும்பா, இப்படியே இருக்கட்டும்பா, ஆனா அப்படி நான் மார்க்கத்தை ஆக்கல. Allah தஆலா பேசுறான், அப்படி நான் மார்க்கத்தை ஆக்கல. உங்களுடைய உலக விஷயத்தில் நபி அவர்கள் உங்களோடு இருப்பார்கள், என்ன செய்யணுமோ என்ன நடைமுறைப்படுத்தணுமோ உங்களுக்கு வழி காமிப்பாங்க. ஆனா மார்க்க விஷயத்துல நீங்க யோசிக்கிறீங்க பாத்தீங்களா, இல்ல இல்ல இல்ல, அது கிடையாது.
மார்க்க விஷயத்தில் நான் என்ன முடிவெடுக்கின்றேனோ அதை நபி அவர்கள்கிட்ட சொல்லுவோம், அதை நபி அவர்கள் உங்ககிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். மார்க்க விஷயத்தில் நான் முடிவெடுப்பது தான் இருக்குமே தவிர நீங்களாக ஒன்றை நினைத்து கொண்டு இதற்கு Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவிசாய்த்து விட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களே, அப்படி மட்டும் அவர் செவிசாய்த்து விட்டால் அது உங்களுக்கு தான் சிரமமா முடியும், அது உங்களுக்கு தான் கஷ்டமா முடியும். ஏன்னா அது மார்க்கமா இருக்காது. மார்க்கம் என்பது நிர்வகிப்பவன் ஒருவனுடைய சட்டத்தில் தான் இருக்கணும். இன்னைக்கு நீங்க 4 பேர் ஒண்ணு நினைப்பீங்க, அதுக்கு நபி அவர்கள் கேட்டுப்பாங்க. நீங்க என்ன நினைச்சீங்களோ அதற்கு மாற்றமா நாளைக்கு 4 பேர் வருவாங்க, நபி அவர்கள் இதையும் நீங்க கேட்டுக்கோங்களேன். நாளன்னைக்கு இன்னும் 4 பேர் வருவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படிப்பட்ட நிலை மார்க்கம் இல்லை. Allah தாலா எதை நினைக்கின்றானோ அது சட்டமாக இருக்கும். ஒட்டுமொத்த உலக மக்களும் அதைத்தான் அமல் செய்வார்கள், அதைத்தான் நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படிதான் நான் ஆக்கி வச்சிருக்கிறேன் அப்படின்றத Allah தாலா இந்த இடத்தில் மிக அழகாக மிக சுருக்கமாக பேசுகின்றான். அதே நேரத்தில் சூரத்துல் முஃமினூனில் நீங்கள் பார்க்கலாம், வலவித்தபஅல் ஹக்கு அஹ்வாஅஹும், நபியே அவர்களுடைய பேச்சுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்திருந்தால். இது பொதுவா எல்லோரையும் Allah சேர்த்து பேசுறான், சஹாபாக்கள் மட்டுமல்ல, மக்களுடைய பேச்சிற்கு நீங்கள் செவிமடுத்து இருந்தால் லஃபஸதத்திஸ் ஸமாவாத்து வல் அர்து வமன் ஃபீஹின், வானங்கள் மற்றும் பூமி அவைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஃபசாதாகி இருக்கும். அப்படி நம்ம ஆக்கல, நீங்கள் சொல்வதை அவர்கள் கேட்பார்கள், அவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்கும்படியாக விஷயம் இல்லை இங்கு மார்க்கத்தில் என்று சொல்லிட்டு Allah தாலா ஒரு கோல்டன் அட்வைஸ பண்றான். நீங்கள் அப்படி நினைப்பதற்கு என்ன காரணம்? ஏன் அப்படிப்பட்ட எண்ணம் உங்களுடைய உள்ளத்துல வருது? நாம நினைக்கிறது இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே, ஏன் மார்க்கத்தை வளைக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய உள்ளத்துக்கு ஈமான Allah தாலா விருப்பமானதனா ஆக்கி வச்சிருக்கிறான். நீங்கள் ஈமானை விரும்பக்கூடியவர்கள் தானே. ஈமானை உங்களுடைய உள்ளங்களுக்கு விருப்பமானதாக ஆக்கி வைத்திருக்கிறான், அதையே அழகானதாகவும் அவன் ஆக்கி வைத்திருக்கிறான். இதில் உங்களுடைய உள்ளத்தை தாங்கி பிடிக்கணும். இதை தாங்கி பிடிப்பதற்கு என்ன செய்யணும் தானே உங்களுடைய உள்ளம் யோசிக்கணும். இதற்காக இல்லை நீங்க வாழ்நாள் ஃபுல்லா முயற்சி பண்ணணும். ஆனா இதை விட்டு விட்டு உலக விஷயங்களில் உங்களுக்கு லாபகரமானதின் பக்கம் மார்க்கத்தை வளைக்கலாம் என்று நினைப்பது எவ்வளவு அபத்தமான எண்ணம். அது Allah தஆலா பேசுறான், வலாக்கின் Allah ஹப்பப இலைக்குமுல் ஈமான், என்றாலும் Allah தாலா உங்களுடைய உள்ளங்களுக்கு ஈமானை பிரியமானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான். முஃமின்களுக்கு ஈமான் தான் பிரியம், மாற்று கருத்து இல்லை. ஈமான் தான் அவருக்கு முன்னிலை, ஈமானை தான் அவர் முன்னிறுத்துவார். வஸய்யனஹு ஃபீ குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களுக்கு ஈமானை அழகானதாகவும் ஆக்கி வைத்திருக்கின்றான். ஒருவருடைய உள்ளத்தில் ஈமான் இல்லை என்றால் அது இருள் நிறைந்த உள்ளம், அதுல எந்த அழகும் கிடையாது. ஈமானை விரும்பாத இதயம் வேறு எதை விரும்பும்?
இந்த உலகத்தை விரும்பக்கூடிய எந்த உள்ளத்திலும் ஈமான் இருக்காது. ஈமானை விரும்பக்கூடிய எந்த உள்ளத்திலும் உலக மோகம் இருக்காது. Allah தஆலா அதை தான் இவ்வளவு அழகா ஆக்கி வச்சிருக்கிறான். ஈமான் உங்களுக்கு விருப்பம் என்றால் பின்பு ஏன் இந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்க? உங்களுடைய உள்ளத்திற்கு ஈமான் விரும்பக்கூடிய அடிப்படையில் தான் Allah ஆக்கி வைத்திருக்கிறான். அதை அழகானதாகவும் ஆக்கி வைத்திருக்கிறான். வஸய்யனஹு ஃபீ குலூபிக்கும். அது மட்டும் இல்லாமல் வகர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான், இறை நிராகரிப்பையும் பாவத்தையும் இறை மறுத்தலையும் மாறு செய்தலையும் Allah தாலா உங்களுடைய உள்ளங்களுக்கு வெறுக்கக்கூடியதாகவே ஆக்கி வைத்திருக்கிறான். ஒரு மனிதர் பாவம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலும் உள்ளிருக்கக்கூடிய ரூஹ், உள்ளிருக்கக்கூடிய உள்ளம், உள்ளிருக்கக்கூடிய வானவர் இது பாவம் என்று சொல்றாரா சொல்லலையா? பாவம் என்று செய்யக்கூடியவன் நான் தெரியாமலே செஞ்சிட்டேன், என்னுடைய உள்ளம் இது பாவம் என்று என்னை சொல்லவே இல்லை, என்னை எச்சரிக்கவே இல்லை, நான் பாட்டுக்கு நான் செஞ்சிட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒருவருடைய உள்ளமாவது உலகத்துல காட்டுங்க பார்ப்போம். யாருடைய உள்ளமும் இருக்காது. இது பாவம்தான் என்பதை தெரிந்து அதை மீறிதான் அவர் செய்கிறார், அதை திமிரிக்கொண்டுதான் அவர் செய்கிறார். Allah தஆலா சூரத்து ஷம்ஸ்ல சொல்லி காமிக்கின்றான், ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. உள்ளத்திற்கு Allah தஆலா இப்படி ஒரு ஆற்றலை தந்திருக்கின்றான். இது சரியானது, இது தவறானது, இதில் இரையச்சம் எது என்பதை பிரிச்சு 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 மிக தெளிவாக உள்ளம் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. இது பாவம், இது தக்வா, இதை செய், இதை செய்யாத. உள்ளம் சொல்லிக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளமும். இது Allah தஆலா மிக அழகா பேசுறான். வகர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான். உங்களுடைய கல்புகளுக்கு உள்ளங்களுக்கு Allah தஆலா இறை நிராகரிப்பையும் பாவம் செய்வதையும் Allah வுக்கு மாறு செய்தலையும் வெறுக்கும்படியாகத்தான் Allah தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த அடிப்படையில் யாருடைய உள்ளம் இருக்குமோ, வாழ்க்கை இருக்குமோ, உலாஇக ஹுமுர் ராஷிதூன், அவர்கள் நேர்வழி பெற்றவர்கள் என்று Allah தஆலா குறிப்பிட்டு காட்டக்கூடிய இந்த 7வது வசனத்திற்கு தோதுவாக Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் ஈமான் வஸய்யின்ஹு ஃபீ குலூபினா வகர்ரிஹ் இலைனல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான் வஜஅல்னா மினர் ராஷிதீன். இதே வசனத்திற்கு தோதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்பார்கள். Allah வே, எங்களுடைய உள்ளங்களுக்கு ஈமானே பிரியமானதாக ஆக்குவாயாக, மேலும் அதை கொண்டே எங்களுடைய உள்ளத்தை அழகானதாகவும் ஆக்குவாயாக, மேலும் எங்களுடைய உள்ளங்களை இறை நிராகரிப்பையும் பாவத்தையும் உனக்கு மாறு செய்தலையும் கொண்டு மாறு செய்யக்கூடிய உள்ளமாக எங்களுடைய உள்ளத்தை ஆக்குவாயாக, அதை வெறுக்கும்படியான உள்ளமாக எங்களுடைய உள்ளத்தை ஆக்குவாயாக, ராஷிதீன்கள் நேர்வழி பெற்றவர்களுடைய ஜமாத்தில் எங்களை நீ சேர்ப்பாயாக என்று கேட்ட இந்த துஆ உஹது போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ. இந்த துஆ மட்டும் கேட்கல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போரில் சஹாபாக்கள் எல்லோரையும் வரிசையாக சஃபிலே நிற்க வைத்துவிட்டு, வாருங்கள் Allah விடத்திலே இறைஞ்சிக் கொள்ளலாம், நான் Allah விடத்திலே துஆ செய்கின்றேன் என்று நபி அவர்கள் imam ஐ போன்ற அந்த இடத்தில் முன்வரிசைக்கு வந்து நீண்ட நெடிய உஹது போரில் உருக்கமான துஆவை கேட்டார்கள். அந்த துஆவிலே இந்த வரியையும் கேட்டார்கள். இன்ஷா Allah அந்த நீண்ட நெடிய துஆ முழுவதையும் நாளை என்ன கேட்டார்கள் நபி அவர்கள் உஹது போரிலே என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இது 7ஆம் ஆயத்தினுடைய ஒரு பகுதியினுடைய விளக்கத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். தொடர்ந்து இன்ஷா Allah நாம் அடுத்தடுத்த விஷயங்களை பார்க்கலாம். Quran Hadhees ஐ தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் Allah நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.